அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு ஈஸியாக எப்படி ஒரு flower செய்கிறேன்னு பார்க்க போகிறோம். அந்த flower வந்து நம்ம வந்து வீட்டிலேயே நம்மளோட கைகளால் எப்படி செய்கிறேன்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஈஸியான ஒரு மெத்தட். கண்டிப்பாக எல்லாராலையும் செய்ய இயலும். உங்கள் வீட்டில் எங்கே வேணாலும் இதை வைக்கிற மாதிரிக்கு நீங்கள் செஞ்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச கலரில் நீங்கள் மேக் பண்ணிக்கலாம். எனக்கு தெரிஞ்ச முறையில் வந்து நான் உங்களுக்கு ஈஸியாக சொல்லித்தரேன். எனக்கு பிடிக்கும், ஃப்ளவர்ஸ்னால் பிடிக்கும். அதனால் நான் அதை மேக் பண்ணுறதை பற்றி ஒரு வீடியோ போடலாம்னு ஆசைப்பட்டு போடுறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம எடுக்க வேண்டியது என்னென்னா, இப்படி ஒரு பின் இருக்கணும் தெரியுமா உங்களுக்கு? அந்த ஃபைல்லாம் இப்போ பேப்பர்ஸ் எல்லாம் வந்து பின் பண்ணி வைப்பாங்க. அதுக்கு இந்த மாதிரி ஒரு பின் தான் யூஸ் பண்ணுவாங்க. இந்த பின் வந்து இருந்தால் அதில் எடுத்துக்கோங்க. இல்லை உங்கள்கிட்ட வேறு ஏதாவது கம்பிகள் மாதிரி ஏதாவது இருந்துச்சுனாலும் எடுத்துக்கலாம். இல்லை ஈக்கில் ஏதாவது இருந்தாலும் எடுத்துக்கலாம். அது நம்மகிட்ட இருக்கிறத பொறுத்து எது வேணாலும் எடுத்துக்கலாம். அடுத்தது வந்துட்டு நம்மக்கிட்ட வந்து இந்த மாதிரி கிளிட்டர் பேப்பர்ஸ் இந்த ஒவ்வொரு கலரில் இருக்கும் ஃபோம் சீட் மாதிரிக்கு அது வந்து எடுத்துக்கலாம். அது வந்து ஒரு சின்ன பீஸ் இருந்தாலே போதும் ஒரு flower செய்கிறதுக்கு. அடுத்தது க்ரீன் கலரில் எடுத்திருக்கேன் நான். இது மூணு தான் நமக்கு முக்கியமாக தேவை. இது மூணுமே இருந்தால் நம்ம flower பண்ணிடலாம். இப்போ சரி, flower பண்ணுறதை பற்றி பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்துட்டு flower பண்ணுறதுக்கு நான் இந்த மாதிரி நீட் நீட்டாக வெட்டி எடுத்திருக்கேன். அதே மாதிரி நீங்களும் வெட்டிக்கோங்க. அடுத்தது வந்து இந்த மாதிரி அரை வட்டம் மாதிரிக்கு வெட்டி வெட்டி வெட்டிருக்கேன் ரெட் கலரை. அதே மாதிரி கம்பியை வந்து நீட்டமாக்கி அதை எடுத்திருக்கேன் நான். இப்போ வந்து flower எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இந்த மாதிரி அதுக்கு மேலே இருக்கிற ஸ்டிக்கரை உரிச்சிட்டிங்கன்னா அதை வந்து நம்ம என்ன செய்யலாம், எடுத்து வச்சுட்டு இப்படி வந்து கம்பிக்கு மேலே அழகாக நேராக வச்சு நம்ம அப்படியே சுற்ற வேண்டியது தான். ஒன்றுக்கு மேலே ஒன்றா சுற்றி அதை அழகாக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அது சரியான ஒரு ஷேப்பில் வரும். இதுக்கு நீங்கள் ரெட் கலர் தான் பயன்படுத்தணும்னு இல்லை, என்ன கலர் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இஷ்டத்தை பொறுத்து தான் இருக்குது. எல்லோ யூஸ் பண்ணலாம், ப்ளூ யூஸ் பண்ணலாம், பிங்க் யூஸ் பண்ணலாம், எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அது நம்மளோட இஷ்டம்தான். ஆனால் ரெட் கலர் வந்து எனக்கு பிடிச்சிருந்ததால் நான் எடுத்தேன். அது நல்லா இருந்துச்சு, க்ரீனும் ரெட்டும் சேர்ந்த மாதிரிக்கு.
எப்படி வந்து நமக்கு flower ஷேப்பில் வந்துடும். இப்போ வந்து நம்ம அந்த க்ரீன் கலரில் நம்ம வெட்டி வச்சுக்கிறது அதுக்கு மேலே இருக்கிற ஸ்டிக்கரையும் உரிச்சிட்டு மெதுவாக உரிச்சிங்கன்னா அப்படி பிய்யாமல் வரும். இல்லாட்டி கொஞ்சம் கொஞ்சம் இடையில கிழிஞ்சி கிழிஞ்சி அப்படி தான் இருக்கும். அது ஏன்னா க்ளூ தானே அது, அதனாலே இப்போ வந்துட்டு அதை அப்படியே ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம வந்து அந்த ஃப்ளவருக்கு மேலே அப்படியே ஃபுல்லாக சுற்றணும். அப்படி சுற்றிட்டோம்னு சொன்னால் நமக்கு வந்து பூ வந்து ரெடி ஆயிடும். இப்போ வந்து நம்ம எப்படி சுற்றுறோன்னு சொல்லி பார்ப்போம். இந்த மாதிரி அடிப்பக்கத்தை வந்து வச்சு அப்படியே ரவுண்ட் ஷேப்பில் கையால் கீழே அந்த அடிப்பக்கத்தை அப்படியே பிடிச்சிட்டே நம்ம வந்து சுற்றிட்டோம்னா அது சரியான மெத்தடில் சுற்றிடலாம். இப்போ வந்துட்டு ஃபுல்லாக அதில் இதை வந்து நம்ம விரித்து விடணும். அது நம்ம நீட்டு நீட்டமாக வெட்டிக்கிறத வந்து ஃபுல்லாகவே விரித்து விட்டுட்டோம்னு சொன்னால் சரியாக இருக்கும். அது வந்து அடிக்கடி அப்போ பார்க்கும் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிட்டு அதை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கைகளால் எடுத்து விட்டுட்டோம்னா அது அழகான ஒரு ஷேப்பில் வந்துடும் நமக்கு. இப்போ பாருங்கள், நம்மளோட ஒரு flower ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம ஒரு பாட்டிலில் சரி இல்லை ஒரு ரெஜி ஃபார்மில் சரி போட்டு வச்சா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இதை மாதிரி நிறைய பூக்கள் வந்து செஞ்சு வச்சோம்னு சொன்னால் ஒரு போ மாதிரி ஒரு பொக்கேட ஃபீல் வந்து கிடைக்கும். பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். நம்மளுக்கும் நம்ம கைகளால் செய்கிறதால வந்து நமக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். இதை மாதிரி நிறைய பூக்கள் வந்து நான் மேக் பண்ணி நான் போடுறேன். அந்த மாதிரி பூக்கள் உங்களுக்கு பிடிக்கும்னு சொன்னால் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை தட்டிட்டு போங்க. Thank you for வாட்சிங். Thank you so much.